தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கலாம். கொடைக்கானலில் விதிகளை மீறி வீடு கட்டிய விவகாரத்தில் நடிகர்கள் பாபி சிம்ஹா, Prakash Raj மீது எடுத்த நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொடைக்கானலில் விதிகளை மீறி வீடு கட்டிய விவகாரத்தில் நடிகர்கள் பாபி சிம்ஹா, Prakash Raj மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கு குறித்து நிலை அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கொடைக்கானலில் விதிகளை மீறி பாபி சிம்ஹா மற்றும் Prakash Raj கட்டிய வீட்டின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை வழங்க காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஜுனைத் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தாக்கல் செய்த பொதுநல மனு ஒன்றில் கொடைக்கானல் வில்பட்டி கிராமத்தில் பிரபல நடிகர்களான Prakash Raj மற்றும் பாபி சிம்ஹா ஆகியோர் சொந்த பங்களா கட்டியுள்ளனர். இந்த பங்களாவிற்கு கொடைக்கானல் நகராட்சியிடமிருந்து அனுமதி பெறாமல், உரிய அனுமதி இல்லாமல், விதிமுறைகளை பின்பற்றாமல் கட்டிடங்களை கட்டி வருவதாகவும், இதுபோன்ற விதிமுறைகளை பின்பற்றாமல் கட்டிடம் கட்டுவதால் ஏற்படும் அபாயம் உள்ளது. அதே போன்று இதன் அருகில் உள்ள வீடுகளும் இடிவதற்கு அதிக அளவிற்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும், மேலும் கனரக இயந்திரங்கள் மூலமாக மலையில் உள்ள பாறைகளை அகற்றியுள்ளனர். இது விதிமுறைகளை பின்பற்றாமல் நடைபெற்றுள்ளது எனவும், உரிய அனுமதி இல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றாமல் மலைப்பகுதியில் கட்டடம் கட்டியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நடிகர் பாபி சிம்ஹா மற்றும் நடிகர் Prakash Raj ஆகியோர் மேற்கொண்ட இரண்டு கட்டிடங்களின் கட்டுமான பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டது எனவும், இருவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ள உள்ளோம் எனவும் வாதிடப்பட்டுள்ளது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் கட்டுமான பணிகளை நிறுத்திய நிலையில் இருவர் மீதும் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது, தற்போது வரைக்கும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த நிலை அறிக்கையை உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை வரும் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். கொடைக்கானலில் நடிகர் Prakash Raj மற்றும் பாபி சிம்ஹா ஆகியோர் சொந்தமாக பங்களா கட்டக்கூடிய விவகாரத்தில் விதிகளை மீறியதாக தற்பொழுது ஏற்கனவே பல சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவர்கள் இருவரும் மீதாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர்பான வழக்கானது வரும் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது.
சல்மான், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.